கட்டணத்தை உயர்த்தி பொதுமக்கள் வாழ்வாதாரத்தை அடியோடு அழிப்பதோடு அல்லாமல் தொழில்துறையும் அத்தியாவசிய பொருட்கள் விலையேற்றத்திற்கு காரணமாக அமைந்த விடியாத திமுக அரசை கண்டித்தும், காவேரியில் வருட வருடம் நமக்கான தண்ணீரை பெற்றுத்தராத திமுக அரசை கண்டித்தும், சரியாக வழங்காத கர்நாடக அரசை கண்டித்தும், அதை பெற்றுத்தராத மத்திய அரசை கண்டித்தும், ரேஷன் பொருள், பாமாயில், பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்கள் கடந்த ஒரு ஒரு ஆண்டு காலாக நியாய விலைக்கடையில் வழங்கவில்லை. இதனை கண்டித்து புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட தேமுதிக சார்பாக மாவட்ட கழக செயலாளர் ஆர் கார்த்திகேயன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெறுகிறது.
நாடுகளும் போற்றக்கூடிய ஒரு உத்தம தலைவர் கேப்டன் அவருடைய நல்லாசியோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் சூட்கேஸ் வாங்குவதை மட்டும் உயிரென நினைத்து மக்களை எல்லாம் வாட்டி வைத்துக் கொண்டிருக்கின்ற திமுக அரசை தட்டி கேட்க தகுதியில்லாத இயக்கமாக இன்றைக்கு கூட்டணியிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம். இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம். இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசில் ஆர்ப்பாட்டம். கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர், தேமுதிக பொதுச் செயலாளர் எங்களது அன்னியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம். எங்களது அன்னியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம். மக்கள் தலையில் இடியாய் விழுந்த, மக்கள் தலையில் இடியாய் விழுந்த மின்கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம். மின்கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம். மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க. மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க. தேமுதிக ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். தமிழகத்திற்கு தண்ணீரை தர மறுக்கும் கர்நாடகா கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
தமிழகத்துக்கு தண்ணீரை தர மறுக்கும் கர்நாடகாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். காணவில்லை, காணவில்லை. நியாய விலை கடைகளிலே பருப்பும் பாமாயிலும் காணவில்லை, காணவில்லை, காணவில்லை. நியாய விலை கடைகளிலே பருப்பும் பாமாயிலும் காணவில்லை. கண்டுபிடிக்க ஆர்ப்பாட்டம், கண்டுபிடிக்க ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு. தினம் தினம் செத்து பிழைத்து குடும்பம் நடத்தும் சம்சாரம். தினம் தினம் செத்து பிழைத்து குடும்பம் நடத்தும் சம்சாரம். சம்சாரத்தின் உயிர் போகுது. தமிழ்நாடு மின்சார கட்டணம் உயருது. சம்சாரத்தின் உயிர் போகுது. தமிழ்நாடு மின்சார கட்டணம் உயருது. சொத்து வரியும் உயர்த்தியாச்சு, குடிநீர் கட்டணம் உயர்த்தியாச்சு. சொத்து வரியும் உயர்த்தியாச்சு, குடிநீர் கட்டணம் உயர்த்தியாச்சு. பால் விலையும் உயர்த்தியாச்சு, பால் விலையும் உயர்த்தியாச்சு. பத்திர பதவி உயர்த்தியாச்சு, பத்திர பதிவு உயர்த்தியாச்சு. அத்தியாவசிய பொருட்களின் அனைத்து விலையும் அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் அனைத்து விலையும் உயர்த்தியாச்சு. மளிகை பொருட்களின் எல்லாம் மளிகை பொருட்கள் எல்லாம் மாளிகை வாசிக்கு மட்டும்தானா? மளிகை பொருட்கள் எல்லாம் மாளிகை வாசிக்கு மட்டும்தானா? எங்கே போவார் ஏழை மக்கள்? எங்கே போவார் ஏழை மக்கள்? எப்படி பிழைப்பார் இந்த தமிழ்நாட்டிலே? எப்படி பிழைப்பார் இந்த தமிழ்நாட்டிலே? நியாய விலை கடைக்கு போனால், நியாய விலை கடைக்கு போனால் பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை. பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை. கொள்ளை விலையில் தனியார் கடையில், கொள்ளை விலையில் தனியார்.